ஓம் சாந்தி. நாம் சதா ஊக்கம் உற்சாகத்தின் அனுபவத்தில் இருக்கின்ற ஆத்மா. நாம் சதா வெற்றியின் சாவியான திடத்தன்மையை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஆத்மா. நாம் சதா தந்தையின் துணையாக மற்றும் ஒவ்வொரு காரியத்திலும் துணைவனாகி இருக்கக்கூடிய ஆத்மா. நாம் சதா ஒருவருடைய நினைவு மற்றும் சிக்கனமாக ஒருமுகமான சுரூபத்தில் முன்னோக்கி முன்னேறி பறந்து செல்லக்கூடிய ஆத்மா. நாம் எல்லைக்குட்பட்ட அனைத்து ஆசைகளை தியாகம் செய்யக்கூடிய உண்மையான தபஸ்வி மூர்த்தி ஆத்மா. நாம் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றோம். நாம் மெல்ல மெல்ல வதனத்தில் பாப்தாதாவின் அருகாமையில் சென்று கொண்டிருக்கின்றோம். பாப்தாதா நம்மை அன்போடு வரவேற்கின்றார். மேலும் சக்திகளையும் அவர் தன் கண்களின் மூலமாக நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அதை பெற்றுக்கொண்டு அவருடைய அன்பில் மூழ்கியபடி அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம்.
இன்று பாப்தாதா விசேஷமாக தங்களுடைய நாலாபுறங்களிலும் உள்ள மிகவும் செல்லமான, மிகவும் தேடி கண்டெடுக்கப்பட்ட பரமாத்மா அன்பிற்கு பாத்திரமான குழந்தைகளோடு சந்திப்பதற்காக மற்றும் குழந்தைகளுடைய பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக விசித்திரமான தந்தை வந்திருக்கின்றார். இத்தகைய விசேஷமாக விசித்திரமான பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக நாம் வந்திருக்கின்றோம். முழு கல்பத்திலும் பரமாத்ம தந்தை மற்றும் பரமாத்மா குழந்தைகளுடைய அன்பானது அந்தளவு அளவற்றதாக உள்ளது. தந்தை மற்றும் குழந்தைகளுக்கு இடையே அந்தளவு ஆழமான அன்பு உள்ளது. ஒவ்வொரு குழந்தையும் தந்தையுடன் இணைந்தே இருக்கின்றோம். பிறப்பும் இணைந்தே உள்ளது. மேலும் கூடவே இருக்கின்றோம், துணையாக இருக்கின்றோம் மற்றும் தன்னுடைய இனிமையான வீட்டிற்கு இணைந்தே செல்வோம். அனைத்து குழந்தைகளும் ஊக்கம் உற்சாகத்தோடு உள்ளத்தில் ஆஹா பாபா, ஆஹா பாபா என்று பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து பாப்தாதா குழந்தைகளுக்கு தங்களுடைய தெய்வீக பிறப்பிற்கான கோடி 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 மடங்கு வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். உண்மையில் உற்சவம் என்பதன் அர்த்தமே ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பதாகும்.
நீங்கள் ஞானம் மற்றும் அன்போடு கொண்டாடுகின்றீர்கள். நீங்கள் ஒரே ஒரு முறை தூய்மைக்கான விரதம் மேற்கொள்கிறீர்கள். பிராமண ஆத்மாக்களாகிய உங்களுடைய தூய்மையோ பிராமண பிறப்பின் ப்ராப்பர்ட்டி, பர்சனாலிட்டி, ராயல்டி ஆகும். பிரம்மச்சரியத்தின் கூடவே பிரம்மாச்சாரியாக வேண்டும். தந்தை நாம் பிறந்த உடனேயே பவித்ர பவ, யோகி பவ என்ற வரதானம் கொடுத்துவிட்டார். நீங்கள் துணைவனாகவோ ஆகிவிட்டீர்கள். இன்றைய தினம் தன்னுடைய ஆசைகளின் தீபமான குழந்தைகளுக்காக பாப்தாதாவிற்கு சுபமான ஆசை உள்ளது. கவனக்குறைவு, அலட்சியம், சாக்குப்போக்கு இந்த மூன்று விஷயங்களிலிருந்தும் ஒவ்வொரு நேரமும் விழித்திருப்பதை பார்ப்பதற்கு பாப்தாதா விரும்புகின்றார்கள். பாப்தாதா இந்த மூன்று விஷயங்களை பிறந்த நாள் பரிசாக பெற விரும்புகிறார்கள். இது ஒரு தேர்வாகும், ஒரு பிறப்பின் தேர்வு மற்றும் முழு கல்பத்திற்கான பிராப்தி. அரைக்கல்ப ராஜ்ய பாக்கியம், அரைக்கல்பம் பூஜைக்குரிய நிலை. லட்சுமி நாராயணர் ஆகுவது என்றால் நீண்ட காலத்திற்கான ராஜ்ய பாக்கியத்தை பெறுவதாகும். ஆகவே சங்கல்பத்தில் திடத்தன்மை வேண்டும் என்பதை பாப்தாதா விரும்புகின்றார். பலவீனம் மற்றும் சாக்குப்போக்கின் கணக்கு வழக்கினுடைய மிகப்பெரிய புத்தகம் உள்ளது. அதை முடிவடைய செய்ய வேண்டும்.
நாம் செய்து காட்டுவோம். செய்தே ஆக வேண்டும், பணிந்தே ஆக வேண்டும், மாறியே தீர வேண்டும். மாற்றத்தின் விழாவை கொண்டாடியே ஆக வேண்டும். உண்மையான தந்தை உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். எனவே உங்களுடைய வெற்றி உறுதியானது. யாரும் உங்களை அசைக்க முடியாது. ஏனென்றால் தந்தை உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். நடந்துவிட்டது என்ற பாடலை முடிவடையச் செய்து நல்லது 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 நல்லதே நடக்கும், நன்றாக இருப்போம், அனைவரையும் நல்லவர்களாக ஆக்குவோம். நல்லது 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 என்ற பாடல் பாடுங்கள். இப்பொழுது தங்களுடைய மாற்றத்திற்கான கைகளை தட்டுங்கள். இப்போது ஒவ்வொருவரும் சாக்குப்போக்கு, அலட்சியம், கவனக்குறைவை ஒவ்வொரு நேரமும் திட சங்கல்பத்தின் மூலம் சமாப்தி செய்து நீண்ட காலத்திற்கான கணக்கை சேமிப்பு செய்தே ஆக வேண்டும் என்று ஒரு நிமிடம் திட சங்கல்ப சுரூபத்தில் அமருங்கள். எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதையும் பார்க்க வேண்டாம். ஆனால் தந்தையின் இதய சிம்மாசனதாரி ஆகியே தீர வேண்டும். விஸ்வத்தின் சிம்மாசனதாரி ஆகியே தீர வேண்டும். இந்த திட சங்கல்ப சுரூபத்தில் அனைவரும் அமருங்கள். நல்லது என்று Bapdada தனது உரையை முடிக்கின்றார். இப்போது நம் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார்.
சதா ஊக்கம் உற்சாகத்தின் அனுபவத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா. சதா வெற்றியின் சாவியான திடத்தன்மையை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஆத்மா. சதா தந்தையின் துணையாக மற்றும் ஒவ்வொரு காரியத்திலும் துணையாகி இருக்கக்கூடிய ஆத்மா. சதா ஏக்னாமி மற்றும் எக்கனாமி ஏகாகிரதா சுரூபத்தில் முன்னோக்கி பறந்து செல்லக்கூடிய ஆத்மா. எல்லைக்குட்பட்ட அனைத்து ஆசைகளையும் தியாகம் செய்யக்கூடிய உண்மையான தபஸ்வி மூர்த்தி ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் நம்முடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றோம். ஓம் சாந்தி.